Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட கருப்புக்கவுனி தோட்டம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கருப்புக்கவுனி தோட்டம் எப்படி இருக்குது, இதுக்குள்ளே நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாளில் வந்து நம்ம நடவு செஞ்சுருந்தோங்க. இது வந்து மொத்தமாக ஒரு இருபது சென்ட் இருக்கும். ரொம்ப சின்ன வயல் தான். இந்த வயல்லையுமே ஓரளவுக்கு கேப்போடு தான் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து இது வந்து நல்லா தூர் கட்டுங்க. அதனால் சரி கொஞ்சம் கேப் விட்டே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒன்றையிலேருந்து ரெண்டு அடி கேப் விட்டு பண்ணலாம். கண்டிப்பாக அப்படி தான் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே இந்த காட்டில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நிறையா ஒரு மண்ணை வந்து நல்லா வளமாக்கிட்டு தான் வந்து நம்மளோட நாட்டு ரக நெல் எல்லாமே போடணும். நாட்டு ரக நெல் அப்படின்ட்டு இல்லைங்க, விவசாயம் எது பண்ணோம் அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு மண்ணை வளமாக்கணும். அந்த விஷயத்த வந்து நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் பண்ணலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காடு பெருசாக உள்ளுக்குள்ளே எந்த தலை தலை தலைச்சத்துமே போடலை அப்படின்னு நினைக்கிறேன். வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். நிறையா பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நடவு பண்ணியாச்சுங்க. நடவு பண்ண வாட்டி ஒரு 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 பயிர் தான் நடவு பண்ணோம். இந்த நடவு வந்து ஒன்று ஒன்று தான் இருந்தாலுமே அது பெருசாக டக்குன்னு தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன கடிக்குதுன்னே எங்களுக்கு தெரிலங்க. இந்த ஓரம் ஃபுல்லாகவே எம்டியாக இருக்குது பார்த்தீங்களா. என்ன என்ன வந்து இதை கடிக்குது அப்படின்ற விஷயமே தெரியாமல் போயிடுச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த காட்டு எலி வந்து பயிரெல்லாம் கடிச்சிடும் அப்படின்ன மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சாரப்பாம்பு இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்து பயிரை கடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது கடிச்சு கடிச்சு என்ன பண்ணிடுச்சுன்னா, ஃபுல்லாக இங்கே இடம் ஃபுல்லாகவே சொட்டையாக்கிடுச்சுங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறது, காடே ஃபுல்லாக சொட்டையாயிடுச்சே அப்படின்னு சொல்லியும் தோணிகிட்டே இருந்துச்சு. அடுத்த விஷயம் என்னென்னா, கருப்பு கவுனின்றது இந்த ஏரியாவில் பெருசாக தெரிஞ்ச விஷயமா கிடையாது. நெல்லுன்றதே தெரிஞ்ச விஷயம் கிடையாது. ஏன்னா லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக நாங்கள் தான் இந்த ஏரியாவில் நெல் போட்டுட்ருந்தோம். நெல் வந்து நம்மளோட வீட்டு தேவைக்கு எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் சரி ஓகே அப்படின்னு நம்ம வந்து இந்த வருஷம் நெல் மூணு வருஷமாக போட்டுட்ருந்தோம். இது தேர்ட் இயர் இது. சரி இந்த வருஷம் கருப்பு கவுனி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு முடிவு பண்ணோம். முடிவு பண்ண வாட்டி என்ன பண்ணோம்னா, சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு கிலோ மட்டும் விழுப்புரம்லேருந்து ஒரு விவசாயிக்கிட்ட இருந்து நாட் அவங்க வந்து ஃபெர்டிலைசர்லாம் எதுவும் பயன்படுத்தாமல் இயற்கை விவசாயம் பண்ணுற ஒரு விவசாயிக்கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு கிலோ நெல் மட்டும் வாங்கியிருந்தோங்க. வித் கொரியர் சார்ஜோட டூ ஹண்ட்ரட் ருபி பே பண்ணி ஒரு கிலோ நெல் வாங்கியிருந்தோம். இருந்தாலுமே அதுலேயுமே ஒரு சில பொக்கு நெல்லுமே இருந்துச்சு. நல்ல நெத்து நெல் கம்மிங்க, பொக்கு நெல் இருந்துச்சு. நெத்து நெல் அப்படின்னா என்னென்னா, உள்ள அரிசியோடு இருக்கிறது நெத்து நெல், முத்துன அரிசியோடு இருக்கிறத நெத்து நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொக்கை அப்படின்னா உள்ளுக்குள்ளே அரிசியே இருக்காது, பொய் நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. தவிடு, தவிட்டுக்காக பயன்படுத்துறது தான் பொய் நெல், பொக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவுமே ஓரளவுக்கு இருந்ததுங்க. விட் விட்டோன்னே என்னாச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் நிறையா பாதி நெல் செத்துருச்சு, ஒரு கால் கிலோ நெல் செத்துருச்சு. ஒரு முக்கால் கிலோ நெல் தான் வந்திருக்கும். வந்த நெல்லை ஒரு ஒரு பயிராக எடுத்து நடவு செஞ்சோம். இது ஃபுல்லாகவே நடவு செஞ்சுருக்கோம். நாங்கள் நடும்போதே என்ன பண்ணிட்டோன்னா, இந்த தலையை வந்து மேலே இப்படி பிடிச்சிட்டுங்க, இந்த தலையை இங்கே கிள்ளிட்டு நாங்கள் நடவு பண்ணோம். ஏன் அப்படி ஏன் நடவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்படி நடவு பண்ணோன்னா இது ஹைட் வந்து அந்தளவுக்கு போகாது, ரொம்ப ஹைட் போகாது. இந்த நெல் வந்து ஒரு ஏழு அடி போகுங்க, ஆறு ஆறு டு ஏழு அடி அந்த ரேஞ்சில் போகும். அப்படின்றனால நாங்கள் கொஞ்சம் அந்த மாதிரி பிளான் பண்ணோம். அப்புறம் ஓரளவுக்கு நார்மல் ஹைட் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு அடியில் இருக்குது, நாலு டு அஞ்சு அடியில் நெல் வந்து இருக்குது. இப்போ பயிர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா பூட்டை வாங்க ஆரம்பிச்சிருச்சு. தூர் வந்து இந்த நெல் நல்லா கட்டுங்க. ஆனால் நமக்கு நம்மளோட இதில் தழைச்சத்து கம்மி, களை வந்து ஒழுங்காக எடுக்கலைங்க. ஏன்னா நம்மளோட இதில் வந்து களையே இல்லை அப்படின்றனால விட்டுட்டோம். களை நெல்லங்காட்டில் களை இல்லைனாலும் களை எடுக்கணும் அப்படின்றத நாங்கள் இப்போ தான் கற்றுக்கிட்டோம். களை இல்லைனாலும் கோனார் வீடர் பயன்படுத்தி ஓட்டுவாங்க. அது எதுக்காக ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மண் வந்து அந்த தூரில் நெல்லம் பயிருக்கு நடுவில் அணைக்கிறதுக்காக தான் அதை ஓட்டுவாங்களாம். அது ஓட்டினோம் அப்படின்னா நீட்டாக பக்கத்தில் தூர் கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நாற்பது தூர் கிட்ட கட்டும் அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கங்க. ஆனால் இப்போ நம்மளதில் ஒரு இருபது தூர் கட்டுறதே பெருசாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த ரேஞ்சில் தான் தூர் கட்டியிருக்கு. தூர் அப்படின்றது நம்ம ஒரு பயிர் நடுவோங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பயிர் நடுவோம், கூட இந்த மாதிரி நிறையா வரும். இதுதான் வந்து தூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நெல் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது எங்களோட வீட்டு தேவைக்கும் அடுத்த அடுத்த வருஷத்தோட நெல் தேவைக்கும் விதை நெல் தேவைக்கும் மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்தியிருக்கோம். பெருசாக அதுக்கு எதுவும் ஃபெர்டிலைசர்லாம் எதுவுமே பயன்படுத்தலைங்க. எதுவுமே பயன்படுத்தாதனாலேயே கொஞ்சம் கம்மியாக இருக்கோ அப்படின்ற எண்ணமுமே இருக்குது. இப்போ நம்ம யூரியா, டிஏபி அந்த மாதிரி ஏதோ ஒன்று உள்ளே போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த பயிர் வந்து தூர் நிறைய கட்டியிருக்கோம். ஆனால் போடாதனால நமக்கு பயிர் தூர் பெருசாக கட்டலை அப்படின்னும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு நோய் அப்படின்னு சொல்லாங்க. என்னென்னா இது பார்த்திங்கன்னா நல்ல ப்ளூ கலரில் இருக்குங்களா, ஆனால் இதுக்குள்ளே வந்து எந்த நெல்லுமே இருக்காது. இதுவே வந்து நல்ல நெல் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பச்சை பசேர்ன்னு இருக்கும். இது அந்த பொக்கு உள்ளுக்குள்ளே வந்து புழு மாதிரி இருக்குங்க. அந்த இந்த இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆகிடும். பார்த்திங்கன்னா தெரியும், உருவுனா வந்துடும். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரி புழு வந்து இதை சாப்பிட்ரும். இதுக்குமே மருந்து தாங்க அடிக்கணும், இல்லைன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம மருந்து அடிக்காமல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம அப்படியே தான் பயன்படுத்தி ஆகணும். பார்த்திங்கன்னா இதோ இதுவும் அதே தான், பொக்கு தான்.
இது எப்படி வருது அப்படின்ற விஷயம் வந்து இனிமேல் நம்மளோட சேனலில் வந்துட்டுருக்கோங்க. கருப்பு கவுனி விவசாயம் எப்படி பண்ணுறது, இதுக்கு மேலே நம்மக்கிட்ட நெல் வந்து கம்மியாக, அதாவது ஒரு ஒரு கிலோ யாருக்காவது விதை நெல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ப்ரீ புக்கிங் ஆர்டரில் மட்டும்தாங்க நம்மக்கிட்ட இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது சென்ட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஒரு அரை மூட்டை டு ஒரு மூட்டை வந்துருச்சு அப்படின்னாலே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். அதிலிருந்து நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ப்ரீ புக் பண்ணி வேணால் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. இயற்கையாக தான் இதை பண்ணியிருக்கோம், பெருசாக செயற்கை உரம் எதுவும் பண்ணலை. இதை வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, கையிலேயே அறுத்து விதை நெல்லுக்காக மட்டும்தான் இதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதுனால கையில் அறுத்து கையிலேயே அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டுருக்கோம். கையில் அடித்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த முளைப்பு திறன் வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா முளைப்பு திறன் வந்து குறைஞ்சிருங்க. அதனால் நம்ம கையில் அடித்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் இது அறுவடைக்கே தயாராகலை, என்ன ப்ரீ புக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் நம்மளோட சைடில் கருப்பு கவுனி அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயங்க. நம்ம சைடில் கருப்பு கவுனி நெல் கிடையாது, அரிசி கிட கிடைக்குது. ஏன்னா நிறையா பிராண்டெல்லாம் வந்துருச்சு கருப்பு கவுனியில். அதனால பிராண்ட்லேருந்து அரிசி அவங்க சேல் பண்ணுறாங்க. ஆனால் நெல் வந்து கிடையாதுங்க, அதுவும் விதை நெல் கிடையாது. நம்மக்கிட்ட விதை நெல் இருக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரீ புக் தாங்க. ப்ரீ புக்னால் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டு நம்ம வந்து சொல்லி மட்டும் வச்சுட்டா போதுங்க. அப்புறம் நம்மக்கிட்ட நெல் ரெடியான வாட்டி நம்ம வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம் அந்த மாதிரி. Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.